எப்போவுமே நம்ம சாப்பிடக்கூடிய தோசைக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு தோசையை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வைஸ் அட்டகாசமாக இருக்கும். சைட் டிஷ்ஷே தேவைப்படாத அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ நார்மலாக நம்ம செய்யக்கூடிய தோசை மாவுல தான் நாம் இதை செய்ய போகிறோம். எப்படி செய்ய போகிறோன்றதை ஒவ்வொரு ஸ்டெப்பாக நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நான் அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேங்க. கடாய் நல்லா ஹீட் ஆனதும் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போது கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு, அடுத்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து. ஸோ உளுந்தையும் சேர்த்துட்டு அந்த உளுந்தோட கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகட்டும். இப்போது வந்து இதில் ஒரு காஞ்ச மிளகாய் இல்லைனா பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நம்மளோட விருப்பம் தான். நான் பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். கூடவே கருவேப்பிலை. ஸோ இந்த சைட் தட்டில் பார்த்தீங்கன்னா நல்லா நல்லா பொடிசாக கட் பண்ண வெங்காயம் கூடவே துருவன கேரட்டு எடுத்துருக்கேங்க. ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் குவான்டிட்டி செய்ய போகிறோமோ அதுக்கேற்ற மாதிரி கூடுதலாகவும் குறைவாகவும் எடுத்துக்கலாம். ஸோ நான் வந்து ரெண்டு பேர் அளவுக்கு செய்ய போகிறேன். அதனால் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை எடுத்திருக்கேன். இது கூடவே நம்ம இந்த வெங்காயத்துக்கு தேவையான உப்பு வந்து சேர்த்துக்கலாம். லைட்டாக இந்த வெங்காயம் வதங்கி வரட்டும். ஸோ லைட்டாக வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம கேரட்டு வந்து சேர்த்துக்கலாம். கேரட்டை வந்து துருவி சேர்க்கறதுனால வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம சேர்த்துக்கிட்டோன்னா சீக்கிரமே வதங்கி வந்துடும். ஸோ நல்லா சேர்த்துட்டு நல்லா வதங்கி வந்துடுச்சுங்க. இப்போ ஓரளவுக்கு இது ஆறட்டும். இந்த சைடு பார்த்திங்கன்னா நான் தோசை மாவு சூப்பராக வந்து கலந்து வச்சுருக்கேன். ஆல்ரெடி இதில் லைட்டாக உப்பு போட்டிருக்கேன். இப்போது நம்ம தாளித்த அந்த தாளிப்பை இதை சேர்த்துடலாம். இதில் சேர்த்த நல்லா ஒரு மிக்ஸ்அப் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ எல்லா சைடுமே வந்து நல்லா மிக்ஸ் ஆகட்டும். மாவோட நல்லா கரைஞ்சி இருக்கணும் இது. ஸோ பாருங்கள், சூப்பராக இந்த அளவுக்கு நல்லா பேட்டர் வந்து நல்லா திக்காக இருக்குது. ஸோ இந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்குங்க. இப்போ அடுப்பில் ஒரு தவா வச்சுருக்கேன். தவா நல்லா ஹீட் ஆனதும் நாம் ரெண்டு கரண்டி அளவுக்கு மாவை சேர்த்துக்கலாம். ஸோ ரொம்பவும் மெலிசாக வராது, இது அடை மாதிரி தான் வரும். ஸோ இந்த அளவுக்கு திரட்டிட்டோன்னா போதுங்க. ஸோ லைட்டாக ஒரு சைடு வெந்ததுக்கப்புறமா நம்ம இன்னொரு சைடு நம்ம மாற்றி போட்டோன்னா டேஸ்டியாக இருக்கும். லைட்டாக கொஞ்சம் எண்ணெய் இல்லைன்னா நெய் கூட சேர்த்துக்கலாம். சூப்பராக வந்து கலர் சேஞ்ச் ஆகி வரும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். ஸோ ஒரு சைடு நல்லாவே வெந்துடுச்சு. நம்ம இன்னொரு சைடு கூட மாற்றிடலாங்க. ஸோ எந்த அளவுக்கு சூப்பராக வெந்து வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதாங்க. இதே மாதிரி இன்னொரு தோசையும் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். எப்போவுமே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில பொருட்களை வச்சு செஞ்ச இந்த தாளிப்பு தோசை உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எங்கள் வீட்டில் நாங்கள் செஞ்சு என்ஜாய் பண்ணிட்டோம். ஸோ கண்டிப்பாக வந்து சைட் டிஷ் இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி தோசையை ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் ஃபீட்பேக் என்னென்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம Ayaz simple கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம்.